தென்மேற்கு பருவமழை நடவடிக்கைகள் தொடர்பாக ஆட்சியர்களோடு முதலமைச்சர் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் மாவட்ட ஆட்சியர்களுடன் முதல்வர் மு க ஸ்டாலின் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். விவரங்களோடு செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், தென்மேற்கு பருவமழை தாமதமாக தொடங்கி இருக்கிறது. இந்த நிலையில இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர்களோடு முதலமைச்சர் என்ன மாதிரியான ஆலோசனையில ஈடுபட்டிருக்காரு?
தமிழகத்தை பொறுத்த பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழையானது தொடர்ந்து பெய்து வருகிறது. தமிழகம் மட்டுமல்லாமல் மட்டுமல்லாமல் தமிழகத்தில் உள்ள அண்டை மாவட்டங்களிலும் தென்மேற்கு மழை பருவமழை தொடர்ந்து பெய்து வருவதால் தமிழகத்திற்கு அணைகள் வழியாகவும் கால்வாய் வழியாகவும் தமிழகத்திற்கு வரும் நீரின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. இதே போன்று கோவை, நீலகிரி, அதாவது அந்த மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களிலும் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து பெய்து வரும் நிலையில் இது தொடர்பாக அந்த மழை பெய்து வரும் மாவட்ட ஆட்சியர்களுடன் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தி கொண்டுள்ளார். முக்கியமாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் இதுவரை அந்த மாவட்டங்களில் மழை காரணமாக ஏற்பட்டுள்ள பாதிப்புகள், அந்த பாதிப்புகளை மீட்பதற்கு எடுக்க வேண்டிய என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது என்பது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர்களையும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விரிவான தகவல்களை கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் மிக முக்கியமாக வரும் காலத்தில் இந்த மழை குறித்து எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தொடர்பாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். மிகவும் குறிப்பாக கூற வேண்டும் என்றால் நீலகிரி, கோவை மாவட்டங்களில் தான் இந்த மழையானது தற்போது அதிக பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது. அந்த மாவட்டங்களில் அதிக முக்கியத்துவம் கொடுத்து என்னென்ன பணிகளை மேற்கொள்ள வேண்டும், பொதுமக்களுக்கு என்னென்ன மாதிரி உதவிகள் செய்ய வேண்டும், அவர்களை பாதிக்கப்பட்ட இடங்களிலிருந்து மீட்பு முகாம்களுக்கு அனுப்புவது, அவர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து கொடுப்பது உள்ளிட்ட அனைத்து மழை தொடர்பான முன்னெச்சரிக்கை மற்றும் மீட்பு பணிகள் தொடர்பாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஆலோசனை நடத்தி ஆட்சியர்களுக்கு முக்கிய அறிவுரைகளை வழங்கியுள்ளார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பேரிடர் மேலாண்மை துறை அதிகாரிகள் உள்ளிட்ட அனைத்து துறையின் உயர் அதிகாரிகளும் மாவட்ட ஆட்சியர்களும் கலந்து கொண்டுள்ளனர்.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.